Natrinai நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வாரம் ஒரு வசந்தத்திற்காக தாகூர் கல்வி செய்தி என்ற புத்தகத்திலிருந்து ஆண்களை விட வேலைகளை வேகமாக முடிப்பவர்கள் பெண்களா என்ற கட்டுரையுடன் உங்கள் அன்பன் தவப்புதல்வன் சசிகுமார். இந்த டைட்டில் உங்களுக்கு பட்டிமன்ற முடிவைப் போல இருக்கலாம். ஆனால் உண்மையில் இது ஒரு ஆய்வு தகவல். பல வகையான வேலைகளை ஒரே நேரத்தில் கொடுக்கும் போது அதனை ஆண்களை விட பெண்களே மிகவும் வேகமாக செய்து முடிப்பதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். அதாவது பல வேலைகளை ஒன்றாக கொடுத்து இவற்றை முடியுங்கள் என்று கூறினால் அவற்றை திட்டமிட்டு அதனை முதலில் செய்வது, எதனை பின்னர் செய்வது என்று ஒழுங்குபடுத்தி செய்வதில் ஆண்கள் மிகவும் தாமதமாக இருக்கிறார்கள் என்று பிரிட்டிஷ் உளவியல் நிபுணர்கள் கூறுகிறார்கள். ஆனால் இந்த விஷயத்தில் இப்போது இரு கேள்விகள் இருப்பதாக அவர்கள் கூறுகிறார்கள். முதலாவது கேள்வி, இது ஏன் என்பதாகும். அடுத்து, எந்த வேலையை கொடுத்தாலும் இந்த நிலைமைதானா அல்லது சில வேலைகளில் மாத்திரம்தான் இந்த நிலையா என்பதாகும். இதற்கான விடைகளை கண்டுபிடிக்கும் போதுதான் வேலை தளங்களை எப்படி ஏற்பாடு செய்வது என்பதில் சரியான திட்டங்களை தீட்ட முடியும். பல வேலைகளை ஒன்றாக அடுத்தடுத்து முடிப்பது என்பது வேலை தளங்களில் மிகவும் முக்கியமான ஒன்றாகும். இது குறித்து இதற்கு முன்னர் நடத்திய ஆய்வில் பல சுவாரஸ்யமான தகவல்கள் வெளிவந்துள்ளன. சீனாவில் நடந்த ஒரு ஆய்வில் பெண்கள் ஆண்களை விட பல வேலைகளை ஒன்றாக முடிப்பதில் மிகவும் வேகமானவர்கள் என்ற பதில் வந்திருக்கிறது. ஆனால் ஸ்வீடனில் நடந்த ஆய்வில் ஆண்கள் தான் வேகமானவர்கள் என்ற முடிவு வந்திருக்கிறது. இதற்காக இன்னும் ஒரு ஆராய்ச்சி நடத்தப்பட்டது. அதில் சில அலுவலக வேலைகளை, அதாவது மின் அஞ்சல்களை படிப்பது, அதற்கு பதிலளிப்பது, தொலைபேசிகளுக்கு பதிலளிப்பது, அடுத்தடுத்து கூட்டங்களில் கலந்து கொள்வது என பல வேலைகள் இரு தரப்பினருக்கும் தனித்தனியே கொடுக்கப்பட்டது. இதே போல வீட்டு வேலைகள், அதாவது சமைப்பது, குழந்தைகளை பார்த்துக் கொள்வது, வீட்டு தொலைபேசி அழைப்புகளுக்கு பதில் சொல்வது என்று பல வேலைகள் ஒன்றாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஒற்றை வேலையை செய்வதில் இருவரும் சமம். இதில் ஒவ்வொரு வேலையாக செய்ய சொன்னால் இருப்பாரும் ஒரே வேகத்திலேயே செய்தார்கள். இருபாலரும் ஒரே வேகத்திலேயே செய்தார்கள். ஆனால் எல்லா வேலைகளை ஒன்றாக கொடுத்த போது அவற்றை ஒவ்வொன்றாக செய்து முடிப்பதற்கும் ஒரு வேலையை இருந்து அடுத்த வேலைக்கு மாறும்போது இருபாலரும் சிரமப்பட்டார்கள். ஆனாலும் பெண்கள் ஆண்களை விட அவற்றை வேகமாக முடித்தார்கள். இந்த வேறுபாடு மிகவும் சிறியதுதான் என்றாலும் தொடர்ச்சியாக வார கணக்கில் இவற்றை செய்யும் போது அது மிகவும் அதிகமாகிவிடும். நன்கு திட்டமிடும் பெண்களும் அவசர குடிக்கைகளான ஆண்களும் அதன் பின்னர் 8 நிமிடத்திற்குள் சில வேலைகளை ஒன்றாக செய்ய வேண்டும் என்ற இரு தரப்பாருக்கும் கொடுக்கப்பட்டது. உண்மையில் அந்த அனைத்து வேலைகளையும் 8 நிமிடத்தில் முடிக்க முடியாது.
இப்போது வேலைகளை ஆரம்பிப்பதற்கு முன்னதாக அவற்றை திட்டமிடுவதற்கு நீண்ட நேரத்தை பெண்கள் எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் ஆண்கள் அவசர கொடுக்கையாக நிறைய யோசிக்காமல் வேலையில் குதித்து விட்டார்கள். ஆனால் இங்கும் பெண்கள்தான் முன்னணியில் இருந்தார்கள். இதில் இருந்து எந்த அழுத்தமான நிலைமைகளிலும் நின்று நிதானமாக சிந்தித்து திட்டமிட்டு செயல்படும் திறன் பெண்களுக்கே அதிகம் என்ற முடிவுக்கு விஞ்ஞானிகள் வந்தார்கள். அது மாத்திரமின்றி ஆண்களை பொறுத்தவரை அவர்கள் பல வேலைகளை ஒன்றாக செய்து கையாள்வதில் தாம் உண்மையில் எவ்வளவு திறமையானவர்களோ அதைவிட அதிகமாகவே தம்மிடம் திறமை இருப்பதாக அவர்கள் தம்மை பற்றி நினைத்துக் கொள்வதாகவும், ஆனால் பெண்களே மறுபுறமாக தமக்கு இந்த விஷயங்களில் இருக்கும் உண்மையான திறமையின் அளவை விட குறைவாகவே தமக்கு திறமை இருப்பதாக அவர்கள் நினைத்துக் கொள்வதாகவும் விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். தம்மிடம் அதிக திறமை இருப்பதாக அளவுக்கு அதிகமாக ஆண்கள் நினைப்பதால் தான் அவர்கள் சிந்திக்காமலேயே வேலையை தொடங்கிவிட்டு முடிக்க முடியாமல் தடுமாறுகிறார்கள். நன்றி, வணக்கம்.